பார்வதி செவன் வச்சிருக்கானா?
ரெண்டு
அண்ணன் ரெண்டு இருக்கானா? ஒரு தங்கச்சி தானே?
குறுக்குத்துறையில் உழவார பணி சிறப்பாக நடந்துச்சு இன்றைக்கி. அன்றைக்கி முடிஞ்ச அளவு நல்லபடியாக பணி செஞ்சு நல்லபடியாக க்ளீன் பண்ணி எடுத்திருக்கோம்.
வேலை மாதிரி எடுக்கணும் தலையை திரும்பி
அப்படி சொன்னா புரிஞ்சுக்கிட்டு தங்கச்சி மாப்பிள்ள வச்சிருக்கணும்.
சிறப்பான பணி நடந்திருக்கு.
நான் உன்னை முன்ன பின்ன பார்த்தேன். நீ என்னைய ஆ.
கோயில் நல்லபடியாக சுத்தம் பண்ணியிருக்கோம். நாளைக்கும் வே பணி இருக்குது. விருப்பம் உள்ள முருகப்பக்தர்கள் கண்டிப்பாக கலந்துக்கிடுங்க. நல்லா ஓரளவுக்கு சிறப்பாக பண்ணியாச்சு. பாலமலையிலேருந்து சொக்கலிங்க தாத்தா அவங்க கோரியில் வேலை பார்க்குறவங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. அவங்க தான் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அதுபோல் நிறைய பக்தர்கள் இன்றைக்கி சாப்பாடு, டீ, காப்பி, வடைன்னு சொல்லிட்டு நல்லா சிறப்பாக அன்றைக்கி அன்னதானம் பண்ணியிருக்காங்க. வரவங்க போகிறவங்கலாம் நல்லபடியாக முருகனை பார்க்க வந்தவங்க எல்லோரும் பணி செய்யறதை பார்த்துட்டு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. விநாயகருக்கு விளக்கு போட்டாச்சு.